அனைவருக்கும் வணக்கம் முருகனின் அருள் பரிபூர்ணமாக கிடைக்க நூற்றி எட்டு முருகன் போற்றி ஓம் ஆறு முகனே போற்றி ஓம் ஆண்டியே போற்றி ஓம் அரண்மகனே போற்றி ஓம் அபிஷேக பிரியனை போற்றி ஓம் அழகா போற்றி ஓம் அவையா போற்றி ஓம் ஆதி மூலமே போற்றி ஓம் ஆவின் குடியோய் போற்றி ஓம் இறைவனை ஓம் இளையவனை போற்றிவோம் இடும்பனை வென்றவ போற்றி ஓம் இடற்கலை ஓனே போற்றி ஓம் ஈசன்மைந்தா போற்றி ஓம் ஈராறு கண்ணே போற்றி ஓம் உமையவள் மகனே போற்றி ஓம் நாயகனே போற்றி ஓம் ஐயனை போற்றி ஓம் ஐங்கரன் தம்பியை போற்றி ஓம் ஐயப்பன் தம்பியை போற்றி ஓம் ஒப்பில்லாதவனே போற்றி ஓம் ஓங்காரனை போற்றி ஓம் ஓதுவார்கிணியவனை போற்றி ஓம் ஒளவைக்கு அருளியவனை போற்றி ஓம் கருணாகரனை போற்றி ஓம் கதிர்வேலவனை போற்றி ஓம் கந்தனை போற்றி ஓம் கடம்பனை போற்றி ஓம் கவசப்பிரியனை போற்றி ஓம் கார்த்திகை மைந்தனை போற்றி ஓம் கிரிராஜனை போற்றி ஓம் கிருபாநிதியைப் போற்றி ஓம் குகனே போற்றி ஓம் குமரனை போற்றி ஓம் குன்றம்ம வந்தவனை போற்றி ஓம் குரத்தி போற்றி ஓம் குணக்கடலை போற்றி ஓம் குருபரனை போற்றி ஓம் சங்கரன் புதல்வனை போற்றி ஓம் சஷ்டி நாயகனை போற்றி ஓம் சரவணபவனை போற்றி ஓம் சரணாகதியே போற்றி ஓம் சத் சங்காராரணனை போற்றி ஓம் சர்வேஸ்வரனே போற்றி ஓம் சிக்கல்பதியே போற்றி ஓம் சிங்காரனை போற்றி ஓம் சுப்பிரமணியனை போற்றி ஓம் சரபூபதியை போற்றி ஓம் சுந்தரனை போற்றி ஓம் சுகுமாரனை போற்றி ஓம் சுவாமிநாதனை போற்றி ஓம் சுகம் தருபவனே போற்றி ஓம் சூழ் போற்றி ஓம் சூரசம்ஹாரனை போற்றி ஓம் செல்வனே போற்றி ஓம் செந்தூர் காவலனை போற்றி ஓம் சேவல் கொடியோனே போற்றி ஓம் சேவகனை போற்றி ஓம் சேனாதிபதியே போற்றி ஓம் சேனை தலைவனே போற்றி ஓம் சொற்பதம் கடந்தவனை போற்றி ஓம் சோழையப்பனே போற்றி ஓம் ஞானியே போற்றி ஓம் ஞாயிறே போற்றி ஓம் ஞானம் காப்பவனை போற்றி ஓம் ஞான உபதேசியே போற்றி ஓம் தனிகாச்சலனே போற்றி ஓம் தயாபரணி போற்றி ஓம் தண்டாயுதபாணியை போற்றி ஓம் தகப்பன் சுவாமியை போற்றி ஓம் திருவுருவை போற்றிவோம் போற்றி போற்றிவோம் திருவருளை போற்றிவோம் ஓம் திருமலைநாயகனை போற்றி ஓம் திணைப்புனை போற்றி ஓம் துணைவா போற்றி ஓம் துறந்தாரா போற்றிவோம் தென்பரங்குன்றனை ஓம் தெவிட்டாத இன்பமே போற்றி ஓம் தேவாதி தேவனை போற்றி ஓம் தேவை அருள்வாய் போற்றி தேரேறி வருவோய் போற்றி ஓம் தேச தெய்வமே போற்றி நாதனே போற்றி நிலமனே போற்றி நீரணிந்தவனை போற்றி பரபிரம்மே போற்றி பழனியாண்டவனை போற்றி பாலகுமாரனை போற்றி பன்னீர் கையோனை போற்றி ஓம் பகை ஒழிப்பவனை போற்றி ஓம் பிரணவமே போற்றிவோம் போகர்நாதனை போற்றி ஓம் போற்றப்படுவோனை போற்றி ஓம் மரநாயகனை போற்றிவோம் மயில்வாகனனை போற்றி ஓம் மகாசேனனை போற்றிவோம் மருதமலையானை போற்றி ஓம் ஆள் மருகனை ஓம் மாவித்தையை போற்றி ஓம் முருகனைப் போற்றிவோம் யோக சித்தியை போற்றியும் ஓம் வயலூரானை போற்றிவோம் வள்ளி நாயகனி போற்றி ஓம் விராலி மலையானை போற்றிவோம் விநாயகன் சோதரனை போற்றிவோம் வினைகளை கலைவாய்ப் போற்றி ஓம் வேலவனை போற்றிவோம் வேத முதல்வனை போற்றி போற்றி வெற்றிவேல் கரோகரா வீரவேல் கரோகரா